நுவரெலியா வசந்த மலர் கண்காட்சி. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து எடுக்கப்பட்ட இலங்கையின் புகைப்படம். ஒரே பிரசவத்தில் 6 குழந்தைகளை பெற்றெடுத்த தாயார் ஆச்சரியத்தை ஏற்படுத்திய சம்பவம். நுவரெலியா மாநகர சபையினால் வருடாந்தம் ஏற்பாடு செய்யப்படும் அழகிய நுவரெலியா வசந்த காலத்தையொட்டி அழகிய நுவரெலியா வசந்த மலர் கண்காட்சி 2024 20ஆம் திகதி மற்றும் 21ஆம் திகதி விக்டோரியா பூங்காவில் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இலங்கையின் காலனித்துவ ஆட்சியின் போது 1937 இலங்கையில் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த பிரிட்டிஷ் விவசாயிகளின் மனைவிகளினால் தொடங்கப்பட்ட வருடாந்த விலங்கு மற்றும் காய்கறி மற்றும் மலர் கண்காட்சி நுவரெலியா நகரின் மையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. நுவரெலியா மாநகர சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மலர் கண்காட்சி மற்றும் பொது கண்காட்சிக்கான விழா நுவரெலியா மாநகர சபையினால் ஏறத்தாழ 40 வருடங்களாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் CP Ratnayake மற்றும் இந்திய மேலதிக உயர்ஸ்தானிகர் குழந்தைகள் நல மருத்துவர் வைத்தியர் ஆதிரா சரசன் ஆகியோர் தலைமையில் 2024 வசந்த மலர் கண்காட்சி 20ஆம் திகதி காலை உத்தியோகபூர்வமாக ஆரம்பமானது. உள்ளக தோட்டங்கள் மற்றும் வெட்டுப்பூக்கள் போன்ற வடிவங்களில் பல கூறுகளை உள்ளடக்கிய வசந்த மலர் கண்காட்சியின் பரிசளிப்பு விழா நேற்று நுவரெலியா விக்டோரியா பூங்காவில் நுவரெலியா மாநகர சபையின் முன்னாள் நகர முதல்வர்களான நளின் திலக ஹேரத், மஹிந்த தொடம்பேஸ் கமகே, சந்தனலால் கருணாரத்ன மற்றும் நுவரெலியா மாநகர சபையின் பதில் மாநகர ஆணையாளரும் மேலதிக மாவட்ட செயலாளருமான சுஜீவா போதிமன்னே அவர்களின் அழைப்பின் பேரில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பெருந்திரளான அதிதிகள் கலந்து கொண்டனர். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து எடுக்கப்பட்ட இலங்கையின் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. நாசாவில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்களே இவ்வாறு வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து அண்மையில் எடுக்கப்பட்ட இலங்கையின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பாகிஸ்தானில் பெண்ணொருவருக்கு ஒரே பிரசவத்தில் 6 குழந்தைகளை பெற்றெடுத்த சம்பவம் பெரும் ஆச்சரியத்தினை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு பிரசவத்தில் இரட்டை குழந்தைகள் பிறப்பது என்பது வழமையானதுதான். இந்த நிலையில் பாகிஸ்தானின் ராவல்பிண்டி மாவட்ட தலைமையக மருத்துவமனையில் தாயொருவர் 6 குழந்தைகளை ஒரு மணி நேரத்தில் பிரசவித்துள்ளார். பிரசவத்திற்காக முகமது வஹீதின் மனைவி ஜீனத் ஹவீத் ஏப்ரல் 18ஆம் தேதி அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஏப்ரல் 19ஆம் தேதி காலை 6 குழந்தைகளை பெற்றெடுத்தார். இது குறித்து அந்த நாட்டு தொலைக்காட்சி கூறுகையில், ஒரு மணி நேரத்திற்குள் 6 குழந்தைகளை ஒன்றன் பின் ஒன்றாக அவர் பெற்றெடுத்தார். இந்த குழந்தைகளில் 4 ஆண், 2 பெண் குழந்தைகள். ஒவ்வொரு குழந்தையும் 2 கிலோவுக்கு குறைவான எடை கொண்டவர்களே. அதே நேரத்தில் 6 குழந்தைகளும் அதன் தாயும் ஆரோக்கியமாக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அதேவேளை 4.5 மில்லியன் பெண்களில் ஒருவருக்கே இந்த வகையான ஒரே பிரசவத்தில் 6 குழந்தைகளை பெற முடியும். இது ஒரு மருத்துவ அதிசயமே என மருத்துவர்கள் வியக்கின்றனர்.